வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் தெய்வ சக்தியின் நடமாட்டம் உள்ளதாக அர்த்தம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதும் நம்மை சுற்றியே இருக்கும். அவைகள் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என சொல்லிக்கொண்டே இருக்கும். அதனால் எப்போதும் நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டும் என பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சிலருக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் சந்தேகம் மட்டுமே வரும். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கின்றது என்பது சில அறிகுறிகள் அவைகள் நமக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் நாம் தான் அவற்றை புரிந்து கொள்வது இல்லை. அப்படி இல்லை என்றால் தவறாக புரிந்து கொள்கின்றோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்வதற்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சிலர் தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களின் நடமாட்டம் நம்முடைய வீட்டிலும் நம்மை சுற்றியும் உள்ளது என்பதை நம்புவதே கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லாவிட்டாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவார்கள். தீய சக்திகள் இருப்பதைப் போல் தெய்வ சக்திகளும் நம்மை சுற்றி இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நாம் உணர்வது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களையே நாம் அனுபவம் செய்திருந்தாலும் அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ என யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகள் இருக்குமோ என்ற எதிர்மறையான எண்ணமும் அதனால் பய உணர்வும் தான் நம்முடைய மனதில் முதலில் தோன்றும். நமது வீட்டிலும் நம்மை சுற்றிலும் தெய்வ சக்தி உள்ளதா இல்லையா என்பதை சில அறிகுறிகளை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகளை உன்னிப்பாக கவனித்தால் அதன் தெய்வீக தன்மையை நம்மால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானவையாக இருக்காது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டும் ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்கின்றது என்றால் உங்களின் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்திகள் இல்லை என்றால் பல்லிகளின் நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல வீட்டின் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரியவர்கள் சிலர் பல்லி சத்தமிடும் இடம் திசையை வைத்தே பலன் கூட சொல்வார்கள்.
அதேபோல் உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டு. விருந்தினர்கள் வருகை, தெய்வ சக்திகளின் நடமாட்டம், இறந்தவர்களின் ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்றால் உணவு வைத்த பிறகும் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமல் சாம்பிராணி ஏதும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பது உறுதி. மல்லிகைப்பூ வாசம் என்றதும் சிலர் பேய் நடமாட்டமாக இருக்கும் என நினைப்பார்கள். ஆனால் தீய சக்திகளின் நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணம் வராது. மனம் விரும்பாத துர்நாற்றம் போன்ற வாசம் மட்டுமே வரும். வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவற்றை தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போலிருக்கும். வீட்டில் ஏற்றி வைக்கும் தீபத்தை வைத்தே கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் ஜாகம் வளர்த்து ஆவாகனம் செய்வது பெரிதாக சுடர்விட்டு எரிந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்று அர்த்தம். தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலோ சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு உள்ளது என்பது உறுதி செய்து கொள்ளலாம். அதேபோல் காற்றே அடிக்காத போதும் கூட தீபச் சுடரானது வேகமாக அசைவது, படபடவென சத்தமிடுவது போல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்து கொள்ளலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்க குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் ஒற்றுமையுடன் இணைந்து தெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வந்தால் வீட்டில் சுப காரியங்கள் அல்லது நன்மைகள் நடப்பதை பார்த்திருப்போம். அதுபோல குடும்பமாக சேர்ந்து இறை வழிபாடு செய்து வரும் பொழுது அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்கின்றது என்பதும் ஐதீகம். ஒரு நாளைக்கு 2 முறை, அதாவது காலை மாலை இருவேளையிலும் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் மெல்ல மெல்ல மறைவதை நீங்கள் காணலாம். வீட்டை எப்பொழுதும் நறுமணமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்தாலே நல்ல ஒரு நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்க துவங்குமாம். எனவே பூஜை அறை மட்டுமல்லாமல் வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவது, தூபம் காண்பிப்பது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து வர வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் விலகி வீடு நறுமணமாக இருக்க தெய்வ சக்தி அதிகரித்து காணப்படும். அதே போல வீட்டில் மந்திர ஒலிகளை ஒலிக்க விடுவதன் மூலமும் தெய்வ சக்தியின் நடமாட்டம் அதிகரிக்கும். அத்துடன் வீட்டின் எப்பொழுதும் பூஜை அறையில் கண்ணாடி ஒன்றையும் வைத்திருங்கள். கண்ணாடிக்கு தெய்வீக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குறிப்பாக குலதெய்வம் அதில் வந்து இறங்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் தான் பூஜை அறையில் சிறிய கண்ணாடி ஒன்றை வைக்குமாறு சொல்லப்படுகின்றது. மங்கள பொருட்களில் ஒன்றாக கண்ணாடி இருப்பதால் சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வரும்பொழுது மஞ்சள் குங்குமத்துடன் சிறு கண்ணாடி, வெற்றிலை, பாக்கு சேர்த்து கொடுத்து வழி அனுப்பலாம். இதனால் கொடுப்பவர்களுக்கும் அதனை பெறுபவர்களுக்கும் தெய்வீக சக்தி அதிகரிக்கும் என்பதும் நம்பிக்கை. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.